ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி தான் செய்கிறோம். இன்னைக்கு சண்டே. தாளிச்சு விட்ருக்குறோம், வேகுது. அஞ்சு ஆறு விசில் விட்டேன், அப்பயும் வேகலை. அதனால் இதில் கொஞ்சம் வேகுது. நாட்டுக்கோழி ஒன்று அடித்தோம், வெந்துட்டு இருக்குது. இது அந்த முட்டை, ஈரல், கருப்பை இதெல்லாம் போட்டு செஞ்சேன். வழக்கம் போல் இன்றைக்கி வதக்கி அரை அரைச்சேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிட்டு சீரகம், மிளகு, சோம்பு உங்கள் தேவைக்கேற்ப போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்த உடனேயும் அது வதங்கி வந்த உடனேயும் மிளகாத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தூள் உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ காரத்துக்கு ஏற்ப போட்டு ஒரு பட்டை கிராம்பு அதில் போட்டுருங்க. எல்லாம் போட்டு நல்லா வ வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய், ஒரே ஸ்பூன் கடலை போட்டு நல்லா மசாலா அரைச்சி குக்கரில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு போட்டு இது கறி போட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க, குளிர்ச்சி விளக்கெண்ணெய். குழம்பும் நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினோடனையும் நம்ம அரைச்ச மசாலா கொஞ்சம் அதில் போட்டு ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்ரு தண்ணி ஊற்றுங்க. அது நல்லா வேகட்டும். அதில் கொஞ்சம் ரசம் எடுத்துக்கலாம். ரசம் எடுத்து குடிக்கலாம் நல்லெண்ணெய் ஊற்றி. அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு தேவையான மசாலா அதில் போட்டு, அரைச்ச மசாலா அதில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு அஞ்சு ஆறு விசில் விட்டேன் நான். அப்பயும் வேகாத மாதிரி இருந்தது. அதனால் மீண்டும் இதில் கொஞ்சம் வேக வைக்கிறோம். மீண்டும் தாளிச்சு விட்டு இது பாருங்கள், அந்த கோழியில் இருக்கிற கரு முட்டை, ஈரல், கல்லீரல், கொஞ்சம் கறி அதுலேயே போட்டேன். குட்டி குட்டி பீஸாக எடுத்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் அது போட்டேன். அப்படியே சாதம் சாதம்னு வச்சுட்டேன். அதோட கோழியோட கொழுப்பு எடுத்து வச்சிருந்து கடைசியாக போட்டேன். அது உருகிடுச்சு. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்போட. இது பாருங்கள், மீண்டும் குழம்புல வடித்து எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு அந்த மசால் மீதியானது அதிலே போட்டு வதக்கி வேகுது. அந்த குழம்பே ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனேன். இது அப்படியே சுண்டிடுச்சுன்னா அவ்வளோதான். பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு நல்லாயிருக்கும். தண்ணியாட்டம் இருக்கணும். அதில் இருக்கிற கொழுப்பெல்லாம் பாருங்க, முட்டை கோழிங்கும் அந்த கொழுப்பெல்லாம் உருகிடுச்சு. இதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். கொலஸ்ட்ரால் இல்லாதவங்க சாப்பிட்லாம். இது ஒன்றும் பண்ணாது. நாட்டுக்கோழி கொழுப்பு ஒன்றும் பண்ணாது. சாதமும் ரெடி, குழம்பும் வச்சுட்டேன், தண்ணி குழம்பு மாதிரி. அவ்வளோதான். இது நல்லா வெந்து வருது. அப்படியே வெந்து சுண்டிடுச்சுன்னா போதும். இலை அறுத்து போட்டு சாப்பிட வேண்டியது தான். அதிலே பாருங்கள், ஒரு தேங்காய் தட்டி போட்டேன். இந்த மாதிரி தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட் கிடைக்கும், நல்லாயிருக்கும். அந்த தேங்காய். கோழி சவுண்டு கேட்குதுங்களா? சேவல் கூவுறது. செவ்வாழை பழம். அவ்வளோதான், வெந்து சுண்டிக்கிடுச்சு. அப்படியே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இப்போ இலை எடுத்துகிட்டு வந்து இந்த இந்த தண்ணி அப்படியே சுண்டிடுச்சுன்னா சரியாக இருக்கும். சாப்பிட்றோம். என் வீடியோ பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டே வர்றதில்லை இப்போ. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கோழிக்கறி கிடைக்கும், நாட்டுக்கோழி. சிட்டுக்குருவி வரவே இல்லை. அது எங்கள் பேரன் பேத்தி எல்லாம் உரம்பரையெல்லாம் வந்ததுனால பதறி அடித்து போயிடுச்சு. ரெண்டு பேட்ச் தான் இருந்தது, மூணாவது பேட்ச் வரல. ஆனால் வருது, வேறு எங்கேயோ இருக்குது, பக்கத்துலேயே எங்கேயோ கட்டியிருக்குது, என்னால் கண்டுபிடிக்க முடியல. கோழி கத்துது பாருங்கள் பக்கத்துலேயே, சேவல். அவ்வளோதான், சுண்டிக்கிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலு? ஞாயிறு. இல்லை, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. பாய்.